ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஒரு பெண்ணிற்கு மாங்கல்யத்திற்கு பங்கம் ஏற்படுகிறது அப்படின்னா ஜாதகத்தில் எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணிற்கு மாங்கல்ய பலம் இல்லை, அதாவது தாலி சரடு திருமாங்கல்ய பலம் இல்லை என்றால் அதை மாங்கல்ய தோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஜாதகத்தில் தோஷங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கலஸ்திர தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு பல வகையாக தோஷங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இதில் மாங்கல்ய தோஷம் பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் திருமாங்கல்யம் பெண்கள் கழுத்தில் தங்காது, கணவனுக்கு ஆயுள் பலம் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கதிரோனும் சேயும் எவ்விடத்தில் நின்றாலும் மங்கை அவள் வாலிபோ எதில் நூல் இழப்பாள் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படியெல்லாம் பார்த்துட முடியாது. அதாவது சூரியனும் செவ்வாயும் எவ்விடத்தில் இல்லை, எட்டாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய தோஷம்தான். அந்த இடத்த குருவோ லக்ன சுவர்களோ பார்த்துட்டால் தோஷங்கள் அடிபட்டு போகிறது. எட்டாம் இடம் என்பது பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அந்த இடம் சுபத்தன்மை பெற வேண்டும். இது ஒரு கன்னியா லக்ன ஜாதகம். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சந்திரன் நீச்சம், ஐந்தாம் இடத்திலே கேது, ஆறாம் இடத்திலே கேது, ஏழாம் இடத்திலே புதன், எட்டிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், 11ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுகிறார்.
இங்கே பார்த்தீங்கன்னா கன்னியா லக்கணம், 8ஆம் இடம் சூரியனும் செவ்வாயும், அங்கே பாக்கியாதிபதி சுக்கிரனும் மறைஞ்சாச்சு. கலஸ்தர காரகனோ கலஸ்தர ஸ்தானாதிபதியோ 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் தாலி கட்ட கட்ட கலஸ்தரம் நிற்காது. அந்திம காலத்தில் அழுவதற்கு மனைவி இருக்க மாட்டாள் அப்படின்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இங்கே கன்னியா லக்னம் இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். 8ஆம் இடத்துல விரையாதிபதி சூரியன், 8ல் செவ்வாய் ஆட்சி, பாக்கியாதிபதி சுக்கிரனும் 8ல். அப்போ 3 கிரகங்கள் 8ல் போய் உட்காந்தாச்சு. விரயத்தை கொடுக்கணும். 8இல் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், 8ஆம் இடம் வலுப்பெற்றாகிவிட்டது. பாக்கியாதிபதி சுக்கிரனோ 8இல் மறைகிறார். சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன் மறையக்கூடாது அல்லவா? அப்போ கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் 8ல். அப்போ சுகபோகங்களை கெடுத்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கலஸ்தரக்காரகன் 6, 8, 12 மறையக்கூடாது. கலஸ்தரக்காரகன் எல்லோருக்குமே சுக்கிரன் தான். கலஸ்தர ஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன். இங்கே ஏழுக்குடையவன் கன்னியாலக்கணத்திற்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு வேற உச்சம் பெற்று அவர் 5ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்த்துடுறார். அப்போ 7ஆம் இடம் என்பது இந்த பெண்ணிற்கு லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ 7ஆம் இடம் எப்படியெல்லாம் அடி வாங்கியிருக்குன்னு பாருங்கள். பங்கப்பட்டாச்சு. 8ஆம் இடமும் கெட்டாச்சு. 7இல் சூரியன், 7இல் புதன் நீச்சமாகிறார். 8இல் சூரியன் செவ்வாய் சுக்கிரன். அஸ்தமாதிபதி செவ்வாயோ வலுத்திருக்கிறார். விரையாதிபதி உச்சம் பெறுகிறார். பாக்கியாதிபதி சுக்கிரனும் அங்கே 8இல் போய் மறைகிறார். அந்த இடத்தை ஞானகாரகன் கேது வேற பார்த்துடுறார். எப்படியெல்லாம் இந்த பெண்ணிற்கு மாங்கல்ய பலம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னே தெரிஞ்சுக்கலாம். ஆக 8ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தால் இந்த ஜாதகருக்கு சுகபோகங்கள் குறைந்து விடுகிறது. இளம் வயதிலேயே விதவை கோலம் ஏற்கிறார். இதைத்தான் மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக 8ஆம் இடம் வலுப்பெறக்கூடாது. 8ஆம் வீட்டில் பாவ கிரகங்களும் இருக்கக்கூடாது. சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்கள் பாவ கிரகங்களாகும். 8ஆம் வீட்டை குருவோ சுபர்களோ பார்த்தால் தோஷம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் 8இல் சூரியனும் செவ்வாயும் இருந்தால் அந்த ஜாதகத்தை ஒதுக்கிடுறாங்க. குரு பார்த்தாச்சுனாவோ லக்ன சுபர் சேர்ந்துட்டாலோ கொஞ்சம் இதில் விதிவிலக்கு கொடுக்கலாம். ஒரு சில ஜோதிடர்கள் சூரியனும் செவ்வாயும் எங்கே இருந்தாலும் தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம டீப்பாலாம் போக வேண்டாம். சுபர்கள் குரு இல்லை லக்ன சுபர் 5 7 9 குடையவன் பார்த்தாச்சு சேர்ந்தாச்சு, இல்லை செவ்வாய் 5 7 9 குடையவன் சாரா வாங்கியாச்சு அப்படின்னா இதிலிருந்து கொஞ்சம் இந்த மாங்கல்ய பலம் சற்று கூடும். என்ன கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க, இவர் வெளிநாட்டில் இருப்பார், இந்த பொண்ணு இந்தியாவில் இருப்பாங்க. சேர்ந்து வாழ்வது வருஷத்தில் 2 வருஷத்தில் ஒரு மாதம்தான் சேர்ந்து இருப்பாங்க. இப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் போகணும். இந்த சூரியனும் செவ்வாயும் இருந்து அங்கே அந்த சூரியனும் செவ்வாயும் வலுவாக இருந்து 8ஆம் இடம் பலவீனப்பட்டு பங்கப்பட்டு சுபர்கள் பார்த்திருந்தால், சுபர்கள் அசுபத்தன்மையுடன் பார்த்தால் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிடலாம். இப்போ ஒரு அம்மா ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஏம்மா உங்கள் பொண்ணுக்கு இப்போ நேரம் கொஞ்சம் சரியில்லை, 8ல் செவ்வாய் திசை நடக்குது, செவ்வாய் திசை முடியட்டும், செவ்வாய் திசை முடிஞ்சதுக்கப்புறம் ராகு திசையில் குரு புத்தியில் கொஞ்சம் செஞ்சு வச்சிங்கன்னா உங்கள் பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டு செவ்வாய் திசை கழித்து அடுத்து ராகு திசை தான், ராகு ஜாதகத்தை நல்ல இடத்துல இருக்கணும், ராகு திசையில் குரு புத்தியில் செஞ்சு வச்சா இந்த பெண்ணிற்கு மாங்கல்ய பலம் உண்டாயிரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதாவதுங்க, ஓடினால்தான் தேரே அழகு, கூவினால்தான் குயிலே அழகு, ஆடினால்தான் தோவை விரித்து ஆடினால்தான் மயிலே அழகு, பாடினால்தான் கவியே அழகு, படுத்தால்தான் பார்த்திபனே அழகு சைன கோலத்தில், வடித்தால்தான் சிலையே அழகு, ரசித்தால்தான் கலையே அழகு, ருசித்தால்தான் உணவே அழகு, நின்றால்தான் மலையே அழகு, சூடினால்தான் தலையில் சூடினால்தான் பெண்களுக்கு மலரே அழகு, கூடினால்தான் குடும்பமே அழகு, தேடினால்தான் புகழ் அழகு, பேசினால்தான் வார்த்தையே அழகு, நாடினால்தான் நட்பே அழகு, வீசினால்தான் காற்று தென்றலாக வீசினால்தான் காற்றே அழகு, கொட்டினால்தான் அருவியாக நீர் கொட்டினால்தான் அருவியே அழகு. ஆக கூடணும், கூடுனால்தான் குடும்பமே அழகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடினால் குடும்பம் அழகு. அப்போ கணவன் மனைவி சேர்ந்து கூடி வாழ்ந்தால் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகமாக இருக்கும். உங்கள் பெண் குழந்தைகளுக்கு 8இல் சூரியன் செவ்வாய் இருக்கிறதா? கவலைப்பட வேண்டாம். குருவோ லக்கணச்சோரோ பார்த்து விட்டால் இந்த மாங்கல்ய தோஷம் அடிபட்டு போயிடுது. இப்படியெல்லாம் பார்க்கணும். மாங்கல்ய தோஷம் லக்னத்திற்கு 8இலே பலமாக சூரியனும் செவ்வாயும் இருந்தால் மாங்கல்ய தோஷம்தான். அதற்கு உரிய பரிகாரங்களை செய்து செவ்வாய் திசையோ சூரிய திசையோ நடந்தால் அந்த திசை முடியும் வரை காத்திருந்து பிறகு திருமணத்தை செய்து வைத்தால் உங்களுடைய பெண்ணிற்கு, அதாவது இந்த மாதிரியான 8இல் சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சூரிய திசை செவ்வாய் திசை முடிந்து திருமண காரியங்களை நடத்தி வைத்தால் அந்த பெண் நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கு வாழ்வாள் என சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.